தமிழகமே கொண்டாடும் சின்னத்திரை நாயகன் KARTHICK RAJ. யார் இந்த KARTHICK RAJ? வெள்ளித்திரையில் கதாநாயகனாக சின்னத்திரையில் தன் பயணத்தை தொடங்கியவர் KARTHICK RAJ. பல தடங்கல்கள், பல ஏற்ற இறக்கங்கள், நல்ல நடிப்பை கொடுத்தும் தற்குறிகளின் கேலி கிண்டலுக்கு உள்ளாகி அதையும் தன் பொறுமையால் வென்று எதிரிகளையும் தன் பக்கம் இழுத்தவர். இனி வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைக்காது என்று பலர் கூறினாலும் தன்னம்பிக்கையுடன் போராடும் நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலிப்பவர் KARTHICK RAJ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜனவரி இருபத்தி ஒன்று சென்னையில் பிறந்த சிங்கக்குட்டி KARTHICK RAJ தன் முதல் நடிப்பை தொடங்கியது ரெண்டாயிரத்தி பதினொன்று விஜய் tv யின் கனா காணும் காலங்கள். முதல் சீரியலிலேயே திறமையான நடிப்பை வெளிப்படுத்தியதால் உடனே கிடைத்த ஆபீஸ் serial வாய்ப்பு. ஆபீஸ் serial மூலமாக இவர் திறமையும் புகழும் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. இவரின் திறமையால் வெள்ளித்திரையிலும் ஒரு வழியாக வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் திரைப்படத்தின் கதைக்களத்தால் திரை சறுக்கலை சந்தித்தார் KARTHICK RAJ. திரைத்துறையிலும் சறுக்கல், காதலித்த காதல் மனைவியுடன் டிவோர்ஸ் என வாழ்க்கையிலும் சறுக்கல். தன் வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்தும் தாங்கிக் கொண்டு கனவிற்காக தனியாக போராடியவர் போராடி வருபவர் KARTHICK RAJ. Zee Tamil Sembaruthi serial மூலமாக வெள்ளித்திரை நாயகன் அளவுக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்களை சம்பாதித்து உயர்ந்தார் KARTHICK RAJ. அடுத்ததாக கார்த்திகை தீபம் serial மூலமாக மூலை முடுக்கெங்கும் இவரின் புகழ் பரவியது. காரணம் இவரின் ஸ்டைல் மற்றும் அசாத்தியமான நடிப்பு திறமையே. வெள்ளித்திரையில் ஜொலிக்க போராடும் KARTHICK ராஜிற்கு வெள்ளித்திரை நாயகர் அளவுக்கு ரசிகர்கள் தங்கள் அன்புகளை செலுத்தி வருகின்றனர். அடக்கம், நம்பிக்கை, வீரம், அன்பு, அதுதான் எங்கள் KARTHICK Raj, king Karthik Raj. Friends, Karthik ராஜோட உழைப்பு மற்றும் அவரோட டெடிகேஷன், நடிப்பு திறமை வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்தணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் அதிகபட்சமான பாயிண்ட்ஸ் நம்ம கொடுக்கும்போது இதனால் இந்த வீடியோஸ் வந்து பல பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி கொண்டுட்டு போய் எடுத்துகிட்டு போய் வந்து ஷோ பண்ணி காட்டும். அதனால் லைக் பண்ணி நீங்கள் வந்து ஹைப் பண்ணி அவருக்கான KARTHICK ராஜுக்கான பாயிண்ட் வந்து கொடுங்க. ஸோ இதனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா KARTHICK ராஜை வந்து பற்றி வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ தயவு செஞ்சு யாராச்சும் சினி சினிமா டைரக்டர்ஸ் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எங்கள் KARTHICK ராஜுக்கு வந்து மீண்டும் வந்து சினிமாவில் வந்து ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்கணும்.
ஏன் அவரை கொண்டாட அவரோட நடிப்பு திறமையை வெள்ளித்திரையில் வந்து நாங்கள் ரசி ரசிக்கிறதுக்கு வந்து பல கோடி ரசிகர்கள் வந்து ஆவலோட அன்போடு காத்திருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு KARTHICK RAJுக்கு வந்து ஒரு நான் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து கேட்டிருக்கிறோம். ஸோ KARTHICK RAJுக்கு வந்து நாங்கள் ஒன்று தெரி தெரிவிச்சுக்கிறோம். வெள்ளித்திரையில் ஜொலிக்கவில்லை என்றாலும் எங்கள் மக்கள் மனதில் என்றும் ஜொலிப்பீர்கள் KARTHICK RAJ. We love you KARTHICK RAJ.